பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திருச்செந்தூர் காந்தி தினசரி மார்க்கெட்டில் பொருட்கள் வாங்க குவிந்த பொதுமக்கள். நாளை தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த தைப்பொங்கல் பண்டிகை நாளில் பாரம்பரிய முறைப்படி மண்ணடுப்பில் பனை ஓலையின் மூலம் மண்பானையில் பொங்கலிட்டு பல வகையான காய்கறிகளை சமைத்து கரும்பு, மஞ்சள், பனங்கிழங்கு, பொங்கல் பூ வைத்து இயற்கையை வணங்குவது வழக்கம். இந்த நிலையில் நாளை தைப்பொங்கலை முன்னிட்டு திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கிராம மக்கள் திருச்செந்தூர் காந்தி தினசரி மார்க்கெட்டில் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க குவிந்தனர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உற்சாகத்துடன் மண் அடுப்பு, மண்பானை, காய்கறிகள், கரும்பு, மஞ்சள் குலை, பனை ஓலை, பனங்கிழங்கு, பொங்கல் பூ, கலர் கோலப்பொடி ஆகியவற்றை உற்சாகத்துடன் வாங்கி செல்கின்றனர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்ததால் திருச்செந்தூர் காந்தி தினசரி மார்க்கெட் பரபரப்பாக காணப்பட்டது. கடந்த ஆண்டை விட பொருட்கள் விலை கூடுதலாக இருந்தாலும் பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர்.